அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னடா கத்தரிக்காய் வெங்காயம் இதாக காமிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி என்னதுன்னா கத்தரிக்காய் சட்னி தாங்க வைக்க போகிறோம். ஏன்னா பிள்ளைங்க வந்து கத்தரிக்காய்னா சாப்பிடாதுங்க. அதனால் நான் என்ன செஞ்சிருவேன்னா சட்னி தான் வச்சு கொடுப்பேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன வீடியோனா சொரக்காய், புடலங்காய் இது வேணால் பிள்ளைங்க சாப்பிடாதனால அதுவும் சட்னியாக தான் பிள்ளைகளுக்கு வச்சு கொடுப்பேன்னு போட்டிருக்கேன். இதே மாதிரி தான் கத்தரிக்காய் சட்னி அப்படி இதுவும் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது வந்து கத்தரிக்காய். அதனால தான் பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக கத்தரிக்காய் சாப்பிடணும் அப்படின்ட்டு க பிள்ளைகளுக்காண்டி நான் என்ன செஞ்சிருவேன்னா கத்தரிக்காவை வந்து சட்னியாக வச்சு கொடுத்துருவேன். அது கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக கொடுங்க. எல்லா காய்கறிகளும் பிள்ளைகளுக்கு வந்து சேர்க்கணும். பிள்ளைங்க சாப்பிடாட்டா பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா அதில் தான் நிறையா ஆரோக்கியமான சத்துக்கள் நிறையா நிறைஞ்சிருக்கு. அதனால பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வச்சு கொடுக்குறது ரொம்ப அவசியம். அதனால தான் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா பிள்ளைங்க வந்து தோசை இட்லி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு சட்னி வச்சுருவோன்ட்டு சட்னி தான் வச்சேன். அது எப்படின்னு பார்ப்போமா? அதை நல்லா கத்தரிக்காய் வெங்காயம் எல்லாம் நல்லா என்ன செய்யணும்னா நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கத்தரிக்காவை மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனோடனே அடுத்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுக்கோங்க. அடுத்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா வதக்குன பிறகு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவும் வத்தலும் போட்டுக்கோங்க. உங்க ஏன்னா இதுக்கு வந்து காரமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் கடைசியாக போடுங்க. கடைசியாக போட்டு ஒரு வதக்கு வதக்குனா போதும். நல்லா வதக்குன முடித்த பிறகு கொஞ்சம் நேரம் ஆற வைங்க. ஆற வச்சு மிக்சி ஜாரில் வந்து அரைங்க. கொஞ்சம் கட்டியாகவே அரைச்சிட்டு அப்புறம் மறுபடியும் அதே வடைச்சட்டியில் கடுகு, சீரகம், கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளித்து இறக்குங்க. உண்மையிலேயே வெரி டேஸ்ட்டு இருக்குங்க. இது ரித்தியா சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.